மிலாடி நபியையொட்டி புதுச்சேரியில் உள்ள மதுக்கடைகளை மூட அம்மாநில அரசு அவசர உத்தரவு பிறப்பித்துள்ளது பற்றி நமது செய்தியாளர் விவேக்கிடம் தகவல்களை கேட்கலாம். விவேக், எதற்காக திடீரென்று கலால் துறை அவசரமாக மதுக்கடைகளை மூட உத்தரவு பிறப்பித்திருக்கிறது? இதற்கான காரணம் என்ன விவேக்குமார்?
தற்போது அதாவது புதுச்சேரியில் மிலாடி நபியை முன்னிட்டு இன்று காலை தான் அதாவது மதுக்கடைகளுக்கு விடுமுறை அளிக்கப்படும் என்று இன்று காலை தான் உத்தரவு அளிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக பல குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளன. Puducherry, karaikal, மாகே, ஏனாம் உட்பட 4 பிராந்தியங்களில் மொத்த மதுபான கடை 453 மதுபான கடைகளும் 75 கள்ளுக்கடைகளும் 95 சாராய கடைகளும் உள்ளன. இந்த நிலையில் இன்று காலை அறிவிப்பை வெளியிட்டதன் காரணத்தினால் அவர்கள் பல குழப்பம் அடைந்துள்ளனர். அவர்களுக்கு சரியான தகவல் சென்றுள்ளதா என்று அவர்கள் தற்போது கடைகளை திறந்தும் திறக்காமலும் இருக்கின்றன. தற்போது நம்மிடையே கலால்துறை அதிகாரிகள் துணை ஆட்சியர் திரு ஆபேல் ரொசாரியோ அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். ஐயா, ஹலோ சார். சார் ஒரு நிமிஷம், உங்களோட தற்போது அவர்கள் நம்மிடையே தகவல் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அவர்கள் வந்து மதுபான கடைகளை திறக்க உத்தரவிட்டிருந்தும் அவர்கள் தற்போது பதிலளிக்காமல் நம்மிடையே சென்றிருக்கிறார். வசந்த்.
விவேக்குமார், ஏற்கனவே திறக்கப்பட்ட கடைகளை மூடுவதற்காக எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் என்னென்ன விவேக்குமார்?
இன்று காலை அவசர அவசரமாக அவர்கள் உத்தரவிட்டதன் பேரில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து கடைகளும் குழப்பம் அடைந்ததை தொடர்ந்து பல கடைகள் திறந்தும் திறக்காமலும் உள்ளன. மேலும் அவர்களுக்கு கலால்துறை மூலமாக அவசரமாக குழுக்கள் அனுப்பப்பட்டு ரெய்டு செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டனர். அதற்கு மீறி அதாவது கடைகள் திறக்கப்பட்டால் பெரும் தண்டனைகள் அளிக்கப்படும் என்றும் கலால்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வசந்த்.
விவேக்குமார், புதுச்சேரியிலிருந்து தகவல்கள் வழங்கியமைக்காக நன்றி.